திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா சம்யுக்தா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ், நண்பர்கள் எல்லாருமே வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பா ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பா விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதர்ஷன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது தினேஷ் அண்ணன், தீபன் அண்ணா மற்றும் அம்மா, அப்பா மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பா ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பா விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் ஆசீர்வாதத்துடன் அண்ட் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் திரு ஆனந்த் அவர்கள் வாழ்த்துக்களுடன், மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் குடமுருட்டி கரிகாலன் அவர்கள் வாழ்த்துக்களுடன், திருச்சி மாவட்ட இளைஞர் அணி தலைவர் அண்ணன் தெய்வ திரு அட்வொகேட் ஸ்ரீனிவாசன் அவர்கள் நல்ல ஆசையுடன் இன்று பிறந்தநாள் காணும் மலக்கோவில் ஜில்லா ஜோசப் அவர்கள் மணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. சார், நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணனும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது திருவெறும்பூர் ஜில்லா ஜோஷ்வா மற்றும் கழக நிர்வாகிகள் அண்ட் திருச்சி தெற்கு மாவட்ட திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி நண்பர்கள் சார்பாக வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா சுதர். ஸோ இவர் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ், நண்பர்கள் ஸோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு விஷ் பண்றாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்ணிக்கிறேன். பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Sudhar. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஹர்ஷத். ஸோ இவர் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணன், தாத்தா, பாட்டி மற்றும் சமயபுரம் ராஜ் கமல் இந்த வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திருமதி உமாதேவி அவர்கள் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றதா அவங்க சித்தப்பா திரு கமல்ராஜ் மற்றும் அண்ணி பொன்னி அவர்கள் சார்பாக மற்றும் தம்பி பிரசன்னா அண்ட் ஹரிபிரசாத் மற்றும் அகில இந்திய தலைமை சிவகார்த்திகேயன் ரசிகர் மன்றம் சார்பாகவும் மற்றும் Ottakudi and RCB rocking boys Othakudi நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைவர் வருங்கால தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நல்லாசியுடன் அண்ட் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் திரு ஆனந்த் அவர்கள் சார்பாகவும் மற்றும் ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர், ஈரோடு மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு பாலாஜி அவர்கள் வாழ்த்துக்களுடன் இன்று பிறந்தநாள் காணும் அண்ட் மாநகர மாவட்ட இணை செயலாளர் திரு அப்துல் அக்கீம் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது நண்பர்கள், உறவினர்கள், தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அண்ட் தோழர்கள் சார்பாகவும் மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தனது வாழ்வும் உழைப்பும் தளபதிக்காக என வாழ்ந்து கொண்டே இருக்கும் ஈரோடு தளபதி இந்திரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிரின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத முன்னேற்ற கழக அமைப்பு செயலாளர் திரு அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது பாரத முன்னேற்ற கழக தலைவர் பாரதி ராஜா யாதவ் அவர்கள் சார்பாக ஸ்ரீரங்க திருவெங்கட யாதவ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திருச்சி காந்தி மார்க்கெட் சங்க செயலாளர் மூர்த்தி அவர்கள் சார்பாக காட்டூர் செந்தில் அவர்கள் சார்பாக மற்றும் பாரத முன்னேற்ற கழக திருச்சி மாவட்ட தலைவர் ஜி எம் வினோத் பாண்டி அவர்கள் சார்பாக அரியமங்கலம் செயலாளர் ஈஸ்வரன், அரியமங்கலம் அவை தலைவர் கார்த்திக் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திரு சிவா அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது ஜெயபால் உடையாளிப்பட்டி நண்பர்கள் சார்பாக வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா சமிக்தா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு ஆதம் சிமித் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி தாய் அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா பாட்டி திரு அலெக்சாண்டர், திருமதி ராஜாத்தி அவர்கள் சார்பாக மற்றும் சித்தப்பா ஆதம் அனித் அவர்கள் சார்பாக அண்ட் ரவிசங்கர் அவர்கள் சார்பாக மற்றும் மாமா அத்தை திரு அரவிந்த், திருமதி சுகன்யா அண்ட் ரியா அவர்கள் சார்பாக மற்றும் Charles Ruby and Nelson Roger அவர்கள் சார்பாகவும் மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.